இது குறித்து நமது செய்தியாளர் ஹரிகிருஷ்ணன் வழங்கும் கூடுதல் விவரங்களை கேட்கலாம். ஹரிகிருஷ்ணன், மதுரையில் இருவருக்கு டெங்கு காய்ச்சல் பதிவு இருப்பதாக கண்டறியப்பட்டிருக்கிறது. இது பற்றிய விவரங்களை பதிவு பண்ணுங்க.
மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனை என்பது தென் மாவட்ட மக்களின் ஒரு மிக முக்கியமான மருத்துவமனையாக செயல்பட்டு வருகிறது. மதுரை மட்டுமல்ல, சிவகங்கை, ராமநாதபுரம், தேனி, விருதுநகர், திண்டுக்கல் உள்ளிட்ட பல்வேறு இடங்களிலிருந்து இந்த மருத்துவமனையில் வந்து இப்போது நோயாளிகள் சிகிச்சை பெற்று குணமடைந்து செல்கிறார்கள். அந்த வகையில் மதுரை மட்டுமல்லாது அருகிலுள்ள மாவட்டங்களில் சேர்த்து நேற்று ஒரே நாளில் 79 பேர் காய்ச்சல் அறிகுறிகளுடன் தற்போது சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். நேற்று ஒரே நாளில் 79 பேர் என்பது அதிக எண்ணிக்கையில் இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதில் 2 பேருக்கு டெங்கு காய்ச்சல் உறுதி செய்யப்பட்டு அவர்கள் டெங்கு வார்டில் தனியாக சிகிச்சை பெற்று வருவதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. பல்வேறு தொடர் சிகிச்சைகள் அவர்களுக்கு அளிக்கப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அது தவிர நேற்று ஒரே நாளில் 39 பேர் வெளி நோயாளியாக காய்ச்சல் பாதிக்கப்பட்டு அவர்கள் வெளி நோயாளியாக ஓபி வார்டிற்கு வந்து சிகிச்சை பெற்று திரும்பியிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. காய்ச்சல் என்பது தற்போது மழைக்காலம் துவங்கி இருப்பதை அடுத்து தற்போது ஒவ்வொரு இடங்களிலும் கோடை உள்ளிட்ட பல்வேறு மழைகள் பெருகி வருகிறது மற்றும் தொற்று நோய்கள் பரவி வருவதனால் இந்த காய்ச்சல் பாதிப்பு என்பது அதிகரித்திருக்கிறதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து அவர்களுக்கு சிகிச்சை எடுப்பதற்காக பல்வேறு மருத்துவ குழுக்கள் அமைக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக டெங்கு வார்டு என்பது 20 நோயாளிகள் சிகிச்சை பெறக்கூடிய வார்டாக, தனி வார்டாக அமைக்கப்பட்டிருக்கிறது. அது தவிர வந்து காய்ச்சல், வைரஸ் காய்ச்சல் உள்ளிட்ட காய்ச்சல் அவர்களுக்கென தனி வார்டு அமைக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து சிகிச்சைகள் அளிப்பதற்காக சிறப்பு மருத்துவ குழுக்கள் அமைக்கப்பட்டிருக்கிறது. 24 மணி நேரமும் நோயாளிகளை கண்காணித்து அவர்களுக்கான தேவையான சிகிச்சை முறைகளை கையாள்வதில் சிறந்த மருத்துவர்களை கொண்ட ஒரு குழு அமைக்கப்பட்டிருக்கிறது. இப்படி தொடர்ந்து சிகிச்சை அளிக்கப்படுகிறது. நோய்கள் கட்டுக்குள் கொண்டு வரப்படுவதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு நாளும் வந்து நோயாளிகள் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டாலும் அவர்கள் குணமடைந்து ஒரு வாரத்திற்குள்ளாக அவர்கள் அவருடைய வீடுகளுக்கு அனுப்பி வைக்கப்படுகிறதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமில்லாமல் இந்த டெங்கு பாதிக்கப்பட்ட இருவரின் வீடுகளுக்கு, பகுதிகளுக்கு, அவர்கள் வசிக்கக்கூடிய பகுதிகளுக்கு சென்று அங்கு சுகாதார பணிகள் மேற்கொள்வதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருவதாகவும், அவர் அங்கு மருத்துவ முகாம்கள் நடத்தி அருகில் யாருக்கும் டெங்கு காய்ச்சல் இருக்கிறதா என்பது குறித்த ஆய்வும் நடைபெற்று வருவதாகவும் மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனையின் பொறுப்பு முதல்வர் செல்வராணி தெரிவித்திருக்கிறார். தொடர்ந்து நோயாளிகளுக்கு சிகிச்சைகள் அளிக்கப்பட்டு வருகிறது. அதே நேரத்தில் நோய்கள் கட்டுக்குள் கொண்டு வருவதற்கான ஏற்பாடுகளும் நடைபெற்று வருவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மோகன்ராஜ்.
தங்களின் விவரங்களுக்கு நன்றி ஹரிகிருஷ்ணன்.